வணக்கம் நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக TNSTC தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமாக கணித வினா விடைகள் தான் வித்து சொல்யூஷனோட நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைய காலம் அப்படி தான் இருக்க போகுது. நமக்கு வந்து 20 மார்க் ஜிகே கேட்குறாங்க. அதில் ஒரு 10 மதிப்பெண் வந்து குறையாமல் வந்து கணிதத்திலேருந்து வருது. ஸோ அதனால வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் முதல் தடவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ், ஆண்ட்ராய்டு ஆப், அப்புறம் OMR sheet அடிப்படையில் வந்து மாதிரி வினா விடை தேர்வு வைக்கிறோம். அப்புறம் புக்கு IRT புக்கை பேஸ் பண்ணி புக் ஒன்வேர்டு கொடுக்குறோம். அப்புறம் தமிழுக்கு தனியாக டெஸ்ட் இல்லாமல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வாங்கி பயனடையலாம். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A into A into A into A into A is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து கீழே இருக்கிறதுக்கு எதுக்கு சமம் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. கீழே நம்மளுக்கு என்ன இருக்கு? ஏ தான் இருக்கு. அப்ப பேஸ்ல வந்து நமக்கு அடிமானத்துல என்ன இருக்கணும்? ஏ இருக்கிற மாதிரி ஆப்ஷனை பார்க்கணும். அப்ப ஏ இங்க தான் இருக்கு. மேல மொத்தம் எத்தனை ஏ இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 ஏ இருக்கு. அப்ப மேல வந்து அடுக்குல வந்து நம்மளுக்கு 5. அப்ப ஏ வந்து எத்தனை இருக்கு? 5 தடவை இருக்கு. அப்ப ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்னது? A power 5. Second question பாருங்க. 0.009 எதுக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஆப்ஷனை பாருங்க, 0.90. பி ஆப்ஷனை பாருங்க, 0.090. மூணாவது ஆப்ஷனை பாருங்க, 0.00900. நாலாவது ஆப்ஷனை பாருங்க, 0.900. நம்மளுக்கு இங்க கொஸ்டின்ல 0 புள்ளி பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு எத்தனை ஜீரோ இருக்கு? 2 ஜீரோ இருக்கு. அது மாதிரி ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பாருங்க. பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 ஜீரோ இங்க தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் வந்து சி. கடைசியா நம்மளுக்கு 0 இருந்தா அதை நம்ம வந்து கணக்குல எடுத்துக்க தேவையில்லை. மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எனில் அவ்வெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு எண், அந்த எண் வந்து நம்மளுக்கு என்னதுன்னு தெரியாது. அதனால தெரியாத நம்பரை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்? எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த எண்ணுல பாதியோட கூடுதல் தான் 30ன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஆட் பண்ணிக்கலாம். பாதி அப்படின்றப்ப இந்த எண்ணுல பாதி, அப்ப எக்ஸ் பை 2, அதோடைய கூடுதல் தான் நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க, 30. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துடலாம். கலப்பு பின்னத்துல இருந்தா அதை நம்ம முதல் என்ன பண்ணணும்? பின்னமா மாத்தணும். பின்னமா மாத்துறதுக்கு கீழே இருக்கிறதோட எக்ஸை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? மல்டிபிள் பண்ண போறோம். மல்டிபிள் பண்ணா என்னது? 2x plus மேலே இருக்கிற எக்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். டிவைடட் பை கீழே என்ன இருக்கு? 2 ஈக்குவல் டு 30. இப்போ இந்த ரெண்டு மேலே இருக்கிறத கூட்டினோம்னா இங்கேயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் இருக்கு. எக்ஸுக்கு முன்னாடி 1 இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணா நம்மளுக்கு என்ன வரும்? 3x அப்படின்னு வரும். அப்ப 3x divided by 2 equal to 30. இப்போ மேலே கீழே இருக்கிற நம்பரை என்ன பண்ண போகிறோம்? ஈக்குவலுக்கு இங்கிட்டு போகிறப்ப அது மல்டிப்ளிகேஷனாக நம்மளுக்கு மாறிடும். அப்போ 3x equal to 30 into 2 அப்படின்னு மாறிடும். நம்மளுக்கு என்ன வேணும்? எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸ் is equal to 30 into 2 divided by இந்த 3 இன்ட்டுல இருக்கு, கீழே இங்கே ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு வரப்போ நம்மளுக்கு என்னவா மாறிடும்? டிவிஷன்ல மாறிடும். இப்போ இதை கேன்சல் பண்ண போகிறோம். மூணாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணுவோம். 10 3 30, ரிமைனிங் என்ன இருக்கு? இன்ட்டு 2 இருக்கு. மல்டிபிள் பண்ணால் 10 இன்ட்டு 2 நம்மளுக்கு என்னது? 20. அப்போ எக்ஸ் is equal to நம்மளுக்கு என்னது? 20. Option B.
So இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாடலில் எஸ்சிடிசியில் கடந்த முறை கேட்டிருந்தாங்க. ஒரு எண் மட்டும் அதன் பாதியின் கூடுதல். ஸோ உதாரணமாக ஒரு எண் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பாதியின் கூடுதல் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சம்ஸ் வந்து டிஎன்எஸ்டிசி கேட்டுறாங்க அந்த எஸ்சிடிசிலையும். ஸோ அந்த மாடல் தான் நம்ம இங்கே பார்த்துருக்கோம்.
நாலாவது கேள்வியை பாருங்க. ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் 22 அடிகள் துளையிடுகின்றனர் எனில் 110 அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆழ்துளை கிணறு வந்து தோன்றும், முதல் 22 அடிகள் துளையிடுகின்றன. ஒரு நாளைக்கு 22 அடி துளையிட்டுக்கிட்டே போறாங்க. அப்ப நம்ம 110 அடி வரைக்கும் போகணும். அப்ப எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 22 அடி அப்படின்னா 110 அடி தோன்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அது நம்ம தெரியாததுனால அது என்னன்னு வச்சுக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நம்ம டைம் அண்ட் ஒர்க்ல பாக்ஸ் மெத்தட் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். அந்த மெத்தடு தான் இப்போ இங்க போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் நேருக்கு நேராக இருக்கிறத கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. இது 11வது வாய்ப்பால நம்ம கேன்சல் பண்ணலாம். 11 2 22, இதை ஒரு 11னா 11, இந்த ஜீரோவை அப்படியே போட்டிருக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணா ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டா 10 அப்படின்னு வரும். இங்கே 1 தான் இருக்கு. இதை நம்ம மல்டிபிள் பண்றப்ப எக்ஸ் is equal to நம்மளுக்கு என்னன்னு வரும், 5 அப்படின்னு வரும். அப்போ ஒரு நாளைக்கு 22 அடி வந்து துளையிடுறோம் அப்படின்னா 110 அடியை வந்து துளையிடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 5 days, 5 நாட்கள். அடுத்த கொஸ்டினை பாருங்க. 5, இது எல்லாமே விகிதத்துல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிற அடிக்கோடிட்ட இடத்துல நம்மளுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த இதை மட்டும் பார்ப்போம். 5 is to dash is to 10 is to 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து ஏ, இது பி, இது சி, இது டி அப்படின்னு வச்சுக்கலாம். இஸ் டூல இருக்கிறப்ப அதை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம், டிவிஷன்ல கொண்டு வந்துடலாம். Formula A by B equal to C by D. இந்த ஃபார்முலால அப்படியே என்ன பண்ண போறோம், கொடுத்துருக்கிற வேல்யூவை வந்து சப்ஸ்டியூட் பண்ணி என்ன கேட்டிருக்காங்களோ அதை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க, 5. பி வந்து நம்மளுக்கு தெரியாதனால பினே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு சி வந்து நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க, 10.
டி வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க? 8. இதை நம்ம என்ன பண்ண போறோம்? கேன்சல் பண்ணி பி ஆன்சரை கண்டுபிடிக்க போறோம். இப்போ ஈக்குவல்ல இருக்கிறப்ப நேருக்கு நேராக இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணா அஞ்சாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணா 10 ரெண்டு தடவை வரும். அதுக்கப்புறம் மேலையும் கீழையும் கேன்சல் பண்ணுங்க. ரெண்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணா 8 4 தடவை வரும். அப்போ பி is equal to நம்மளுக்கு என்னது? 4. பி வந்து 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆப்ஷன்ல பாருங்க 4 எங்க இருக்குன்ட்டு. ஏ ஆப்ஷன் ஒன்று இருக்கு, சி ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்து இந்த பாக்ஸ் மெத்தட் வந்து கண்டுபிடிப்போம். அதே தான் A by B equal to C by D அந்த ஃபார்முலால போடுவோம். இதை வந்து நம்ம ஏ, இது பி, இது சி, இது டின்னு வச்சுக்கலாம். ஏ வந்து நம்மளுக்கு என்னது? 10 டிவைடட் பை பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 8 ஈக்குவல் டு சி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 15 டிவைடட் பை டி தான் நம்ம என்ன பண்ண போறோம்? கண்டுபிடிக்க போறோம். அதே மாதிரி கேன்சல் பண்ணுங்க. அஞ்சாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணுவோம். ஈரஞ்சா 10, மூவஞ்சா 15. ரெண்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணுங்க. ஓ ரெண்டு 2, நாலு ரெண்டு 8. நம்மளுக்கு என்ன வேணும்? டி தான் வேணும். இந்த நாலையும் இந்த மூணையும் என்ன பண்ண போறோம்? ரிமைனிங் இருக்கிற நம்பரை என்ன பண்ண போறோம்? நேர் நேரா இருந்தா கேன்சல் பண்ணலாம். இது கிராஸா இருக்கு, அதனால மல்டிப்ளிகேஷன் 4 into 3 D is equal to 4 3 பெருக்குனா நம்மளுக்கு என்னது? 12. அப்போ ஆன்சர் 4, 12. அடுத்த ஆறாவது கேள்வி பாருங்க. பாரி 5 டென்னிஸ் பந்துகளை ஒரு விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஒரு பெட்டியில மொத்தம் எத்தனை பந்து இருக்கு? 12 பந்துகள் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு பெட்டியோட பந்து விலை வந்து எவ்வளவு சொல்லியிருக்காங்க? ரூபாய் 180. அப்படின்னா 5 பந்து அவன் வாங்க போறானா எவ்வளவு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் வாங்க போறது 5 பந்து, கொடுத்துருக்கிறது 12 பந்தோடைய விலை கொடுத்துருக்காங்க. 12 பந்துகளின் விலை வந்து என்னன்னு கொடுத்துட்டாங்க? 180ன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப 5 பந்தோடைய விலை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். தெரியாததை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அதே பாக்ஸ் மெத்தடு தான். நம்ம வந்து என்ன எக்ஸை கண்டுபிடிக்க போறோம். எதை எதை கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்க. எது எது கேன்சல் ஆகும்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நேருக்கு நேரா இருக்கிறத தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும். கிராஸா இருக்கிறத கேன்சல் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் 12ஐயும் 180ஐயும் கேன்சல் ஆகுமான்னு பார்ப்போம். செகண்ட் டேபிள்லேயே கேன்சல் பண்ணுவோம். பண்ணா 12 வந்து ரெண்டாவது வாய்ப்பால எத்தனை தடவை வரும்? 6 தடவை வரும். 180 வந்து எத்தனை தடவை வரும்? 90 தடவை வரும். திருப்பி இதை கேன்சல் அஞ்சாவது வாய்ப்பால கேன்சல் பண்ண முடியாது நேருக்கு நேராக. அதனால ஆறாவது வாய்ப்பாலே இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். கேன்சல் பண்ணால் மூணாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணுவோம். 6 எத்தனை தடவை வரும்? 2 தடவை வரும். 90 எத்தனை தடவை வரும்? 30 தடவை வரும். திருப்பியும் பாருங்க, ரெண்டாவது வாய்ப்பால இதை கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணா ஓ ரெண்டு 2, 30 எத்தனை தடவை வரும்? 15 தடவை வரும் ரெண்டாவது வாய்ப்பால. அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியாது? கேன்சல் பண்ண முடியாது. ரிமைனிங் இருக்கிற நம்பரை பாருங்க, கிராஸ்ல தான் இருக்கு. அப்ப எக்ஸ் is equal to 5 into 15 equal to இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்? மல்டிபிள் பண்ணா 15 இன்ட்டு 5 நம்மளுக்கு என்னது? 75. ஆன்சர் பாருங்க, பி ஆப்ஷன் 75. அப்ப 5 பந்தோடைய விலை நம்மளுக்கு என்னது? 75 ரூபாய். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏ பிளஸ் பி கொடுத்துருக்காங்க equal to 5. A square plus B square கொடுத்துட்டாங்க 13. அப்ப ஏபி உடைய வேல்யூ கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஃபார்முலால தான் பண்ண முடியும். A plus B the whole square formula equal to A square plus B square plus 2ab அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலால என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கிற வேல்யூவை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? அப்படியே கொண்டு போய் சப்ஸ்டியூட் தான் பண்ண போறோம். ஏ பிளஸ் பி என்ன சொல்லிட்டாங்க? 5 அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க ஏ பிளஸ் பி எங்க இருக்குன்னு பாருங்க, இந்த இருக்கு. அப்ப 5 மேல ஸ்கொயர் இருக்கிறதுனால the whole square. அதுக்கப்புறம் பாருங்க, A square plus B square கொடுத்துருக்காங்க. ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயருடைய வேல்யூ என்ன சொல்லிட்டாங்க? 13 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப A square plus B square நம்மளுக்கு என்னது? 13. 2 ஏபி வந்து நம்மளுக்கு என்ன தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப 2 ஏபி அப்படின்னு அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 5 நம்ம என்ன பண்ணணும்? 2 தடவை மல்டிபிள் பண்ணணும். அப்ப 5 இன்டூ 5 ஸ்கொயர்னா 2 தடவை. இதே இது பவர்ல 3 இருக்குன்னா 3 தடவை மல்டிபிள் பண்ணணும். ஸ்கொயருன்றதுனால 2 தடவை மல்டிபிள் பண்ணா நம்மளுக்கு என்ன வரும்? 25. ஐயஞ்சா 25 ஈக்குவல் டு 13 பிளஸ் 2 ஏபி அப்படின்னு அப்படியே தான் வச்சுக்க போறோம். அதுக்கப்புறம் பாருங்க, 13 என்ன பண்ண போறோம்? ஈக்குவலுக்கு இங்கிட்டு கொண்டு வர போறோம். பிளஸ்ஸா இருக்கிறது ஈக்குவலுக்கு இங்கிட்டு வரப்ப என்னவா மாறும்? மைனஸா மாறும். அப்ப 25 மைனஸ் 13 ஈக்குவல் டு 2 ஏபி அப்படின்னு வரும். இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்? மைனஸ் பண்ண போறோம். 25ல இருந்து 13 நம்மளுக்கு மைனஸ் பண்ணா என்ன கிடைக்கும்? 12 ஈக்குவல் டு 2 ஏபி அப்படின்னு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? ஏபி மட்டும்தான் வேணும். அப்ப ரெண்டை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? ஈக்குவலுக்கு இங்கிட்டு கொண்டு வர போறோம். ரெண்டானது மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு, ஈக்குவலுக்கு இங்கிட்டு வரப்போ என்னவா மாறிடும்? டிவிஷனா மாறிடும். அப்போ 12 டிவைடட் பை 2 ஈக்குவல் டு ஏபி. இதை அப்படியே கேன்சல் பண்ணுங்க. ரெண்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணா 12 6 டைம் வரும். அப்ப ஏபி ஈக்குவல் டு நம்மளுக்கு என்னது? 6. ஆப்ஷன் பாருங்க, பி ஆப்ஷன். ஏபியோட வேல்யூ 6. எட்டாவது சம் பாருங்க. ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டி அப்படின்னு கேட்டுட்டாலே நம்ம என்னதான், அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, PNR by 100 அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. தனி வட்டி கேட்டாலே PNR by 100 அப்படின்னு ஒரு ஃபார்முலா. பினா என்னது நம்மளுக்கு? அசல். அசல் வந்து நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்கிற ரூபா தான் நம்மளுக்கு அசல். அப்ப 25,000 இன்டூ என்னன்னா என்னது நம்மளுக்கு? நாட்கள், இயர். அப்ப 3 ஆண்டுகள்.
இன்டூ ஆர்னா என்னது? வட்டி. நம்மளுக்கு வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8% டிவைடட் பை 100. இப்போ இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல் பண்ணி விட்டுறலாம். ரிமைனிங் இருக்கிற நம்பர் என்னதான் இருக்குது? மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதுனால எல்லா நம்பரையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? மல்டிபிள் பண்ணி போட்டுற வேண்டியதுதான். 250 இன்டூ இதை ரெண்டையும் பெருக்குனா 24. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். 250ஐயும் 24ஐயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? மல்டிபிள் பண்ண போகிறோம். மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்னன்னு வரும்? 6000 அப்படின்னு வரும். மல்டிபிள் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்சர் டி ஆப்ஷன். 25,000க்கு 8% வட்டி கொடுத்தாங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்னது? 6000 ரூபாய். ஒன்பதாவது கொஸ்டினை பாருங்க. 1/5 சதவீதமாக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதவீதமா மாத்தணும்னாலே நம்ம என்ன பண்ணணும்? அந்த நம்பரோட கொடுத்துருக்கிற நம்பரோட 100 வந்து என்ன பண்ணணும்? மல்டிபிள் பண்ணணும். இப்போ இந்த 5ஆல என்ன பண்ண போறோம்? 100 கேன்சல் பண்ண போறோம். கேன்சல் பண்ணா நம்மளுக்கு என்ன வரும்? ஈரஞ்சா 10, ரிமைனிங் 0வா அப்படியே போட்டுக்கலாம். அப்போ ஆன்சர் என்னது? 20. 1/5 நம்ம சதவீதம் மாத்தணும்னா என்ன பண்ணணும்? முதல் 100ஆல பெருக்கணும். 100ஆல பெருக்கணும்னா எது கேன்சல் ஆகுமோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு பார்த்தோம்னா ஆன்சர் நம்மளுக்கு என்ன வரும்? பி ஆப்ஷன் 20%. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நரேன் 7.4 கிலோகிராம் மாம்பழங்களை வாங்குறாரு. அதை வீட்டுக்கு போற வழியில 4.650 கிராம் 4.650 கிலோகிராம் மாம்பழங்களை தனது சகோதரிக்கு கொடுத்துடுறாரு. அவரிடம் மீதமுள்ள பழங்களின் எடை தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் அவர் வாங்கினது வந்து 7.4 கிலோகிராம் வாங்குறாரு. அவர் வந்து வீட்டுக்கு போற வழியில அவர் சகோதரிக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? 4.650 கிலோகிராம் பழங்களை கொடுத்துடுறாரு. மீதி அவர்கிட்ட எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கிற இதை வந்து மைனஸ் பண்ணாலே நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். இங்க மேல வந்து 0 0 நம்பர் இல்லாதனால 0 0ன்னு போட்டுக்கலாம். எப்பயும் போல நார்மலா நம்ம கழித்தல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கழித்தல் பண்ணிக்க வேண்டியதுதான். 0 0வையும் கழிச்சா நம்மளுக்கு 0 தான் கிடைக்கும். இங்க 0 இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறோம்? பக்கத்துல இருந்து ஒரு நம்பரை கடன் வாங்கி நம்ம பண்ண போறோம். அப்ப 10, 10ல 5 போச்சுன்னா நம்மளுக்கு என்னது? 5. அதுக்கப்புறம் பாருங்க, இங்க இருந்து நம்ம ஆல்ரெடி ஒரு நம்பரை என்ன பண்ணிட்டோம்? கடன் வாங்கிட்டோம். அப்ப இங்க என்னதான் இருக்கும்? ரிமைனிங் 13 தான் இருக்கும். அப்ப 13ல இருந்து 6 கழிச்சோம்னா நம்மளுக்கு என்னது? 7. 6ல இருந்து 4 கழிச்சோம்னா 2. ரிமைனிங் அவர்கிட்ட எவ்வளவு பழம் தான் இருக்கும்? 2.750 கிலோகிராம் பழம் தான் இருக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ 2.750 கிலோகிராம்.
ஸோ ஓகே நண்பர்களே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 பேசிக் ப்ராப்ளம் தான் பார்க்குறோம். ஸோ ரொம்ப வந்து நம்ம கொஞ்சம் இப்போ காம்ப்ளெக்ஸாக பார்க்குறோம். ஆனால் எக்ஸாமில் வந்து இதோட ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தொடர்ச்சியாக காணொலி பண்ணிட்டு வரோம். ஸோ இதே போல் காணொலி வரத்தான் போகுது. ஸோ எக்ஸாம் வரைக்கும் கொஞ்சம் மெனக்கெடுங்க. ஏன்னா நம்ம வந்து எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 20க்குள்ளே வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வருடம் வந்து 2023இல் எஸ்சிடிசியில் 20, அதாவது 2 மாதத்துலேயே வச்சுட்டாங்க. அப்போ 2 மாதம் கணக்கு பண்ணால் நம்ம ஏப்ரல் 21 லாஸ்ட் டேட்டு. அப்போ ஏப்ரல் 21, மே 21, ஜூன் 21க்குள்ளே நமக்கு எக்ஸாம் வரதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கனால ஸோ இனிமேல் ரெகுலராக மேக்ஸ் வரும். நம்ம 10 சம் மேக்ஸ் கேட்குறாங்க 20 ஜிகேல. அதனால் வந்து இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி வச்சுருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.